ரெண்டாவது தடவை வந்து பார்க்குறேங்க, பிடிக்காம ரெண்டாவது தடவை வந்து பார்த்துருக்காங்க. என் மேலே எனக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. என்னை சுற்றி இருக்க என் ஃப்ரெண்ட்ஸு, என் ஃபேமிலி, என் ஆஃபீஸில் வேலை செய்கிற கொலீக்ஸ் எல்லாமே ஒரு நல்லா இல்லாத படத்தை போயிட்டு ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், அதை போயிட்டு செலவு பண்ணி போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கலாய்ச்சாங்க. எனக்கே சந்தேகம் வந்துருச்சு. அதுதான் எல்லா ரீல்ஸில் உட்காந்து ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்லிக்கிறேன். உபேந்திரா சாரோட ஒரு ஃபைட் சீன் ஒன்று வரும். ரஜினி சாரோட சென்ட்ரல் நிற்க வச்சு ஒரு ஃபைட் சீன், தேட்டர் மெட்டீரியலுங்க. அந்த ததகவும் தன தனி கிணத்தவும் தன அந்த அந்த பாட்டுக்கும் அந்த ஃபைட்டுக்கும் அப்படி இருக்குங்க அந்த ஃபைட் சீனு. அதை அவங்க தேட்டரில் வந்து பார்க்காம ரீல்ஸில் உட்காந்து பார்த்துட்டு இந்த ஃபைட் சீன் நல்லா இல்லை, சோட்டா பீமை நடுவில் உட்கார வச்சு சுற்றி சுற்றி சா ஏங்க எவ்வளோ பெரிய மனுஷன் அவர். அவங்க அவர் ரஜினி சாருக்காக இறங்கி வந்து அவ்வளோ அழகாக நடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரை பாராட்டாம அவரை உட்காந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஊர் ஆளுங்களே கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மக்கள் பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, பாசிட்டிவிட்டி இப்போ அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுதோ இல்லை, நெகட்டிவிட்டி அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். நேற்று இந்த படம் நல்லா இருக்குன்னு அத்தனை பேர் போட்டிருக்காங்க, அதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகல. படம் நல்லா இல்லைன்னு ஒரு நாலு பேர் போட்டிருக்காங்க, அவ்வளோ ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. நேற்று பரதாச்சார இது போட்டிருக்காரு, ரிவ்யூ போட்டிருக்காரு, அவரது ஸ்ப்ரெட் ஆகல. காலையில இந்த இவர் தலைவர்னு சொல்லிட்டு ஒழுங்கா சொன்னார் பார்த்தீங்களா, தலைவர்னு சொல்ல தெரியாத ஒருத்தர் ப்ளூ சட்டை மாறன்னு அவர் ரிவ்யூ போட்டிருக்காரு, அது அவ்வளோ ஃபேமஸாக போகுது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க எனக்கு ஒண்ணுமே.